ஃப்ரெண்ட்ஸ், தமிழக நீதிமன்றத்தில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு எழுபத்தஞ்சு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஓஎம்ஆர் ஷீட்லேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி த்ரீ டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So high court of Madras உங்களுக்கு வந்து நீதிமன்றத்துலேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனோட க்ளோசிங் டேட் வந்து டுவெண்ட்டி த்ரீ டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இங்கேயே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா, ஸோ விசி ஹோஸ்ட் டெக்னிக்கல் கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. முப்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். எழுபத்தஞ்சு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கான்ட்ராக்சுவல் கேட்டகரியில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ நேச்சர் ஆஃப் ஒர்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வந்து இந்த ஒர்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா நீங்கள் ஸோ கோர்ட்டில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து ஸோ அந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் அந்த இதெல்லாம் வந்து நடக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் அசிஸ்டன்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஸோ சிஸ்டம் இஷ்யூ ஏதாவது வந்துச்சுன்னா அதை நெட்ஒர்க் இஷ்யூ இதெல்லாம் வந்து ரெட்டிஃபை பண்ணுற மாதிரி உங்களுக்கான ஒர்க்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏஜ் லிமிட் வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தோன்னா சர்வீஸ் கேண்டிடேட்ஸாக நீங்கள் இருக்கிறீங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அப்படின்னா வந்து பாருங்கள், அவங்க வந்து உங்களுக்கு வந்து இதில் கான்ட்ராக்டில் வந்து ஸ்டாஃபாக இருப்பாங்க. அதர் ஸ்டாஃபாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஸோ உங்களுக்கு ஏஜ்லேருந்து ஒரு அஞ்சு வருஷம் வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ, பிஎஸ்சியில் ஐடி இல்லைனா பிசிஏ, பிஇயில் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ், சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் இல்லைனா ஏஐ இல்லைனா வந்து machine learning, B BTech I T இல்லைனா எம்சிஏ, எம்எஸ்சியில் computer science, M E computer science, software engineering, so MTech I T, M S I T இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அறநூறுபா வந்து ஃபீஸு. எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா அறநூறுபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். நூற்றி இருபது மார்க் வந்து இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஓஎம்ஆர் ஆன்சர் ஷீட்டில் தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போகுது. ஸோ நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. So point two five mark வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாமுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். ஸோ எக்ஸாம் சென்டர் எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அவங்களே வந்து உங்களுக்கு ஸோ மதுரை இல்லைனா வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சென்னை இந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு வெனியூ வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அங்கே போய் நீங்கள் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதேமாதிரி பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து உங்களுக்கு எங்கே இருக்க போகுதுன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், மெட்ராஸ் ஹைகோர்ட் ஆர் மதுரை பெஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. பற்றில உங்களுக்கு மதுரையில் தான் வந்து பார்த்தோன்னா இதுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கான ஸ்கில்ஸ் என்னென்ன தேவை எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுமே இங்கே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு டுவெல் டேஸ் வந்து பார்த்தோன்னா பர் ஆனம்க்கு வந்து உங்களுக்கு லீவ் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். Thank you friends.